பார்வையிலே உன் பார்வையை நான் உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான். என்னய்யா ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி தொடங்கிட்டியான்னு கேக்குறீங்க எல்லாம். ஓ ஆயிரம் பார்வையிலே உன் பார்வை, ஐயா ஆயிரம் பார்வை பார்க்கறது காதல் பார்வையை பார்க்க தெரிஞ்சிருக்கிறான் நம்பாலே. காலடி ஓசையிலே காதலை கண்டு இருக்கிறான். இங்க வாங்க கதையை சொல்றதுக்கு. காலடி ஓசையில காதல் தெரியும்னா சுவர் இருக்கிற அழகுல ஸ்கூல் தெரியும்னு நம்ம சொல்றோம். ஏன் ஏன் இந்த கதைன்னு கேக்குறீங்களா? இங்கு புனித ஜோக்கியம் தமிழ் வித்தியாலயத்துக்கு நான் வந்த பொழுது நான் ரொம்ப ரொம்ப அவதானிச்சேன். ஆரம்ப கல்வியில் உள்ள பல செயற்திட்டங்களை இந்த பாடசாலை ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லோரும் இணைந்து, பெற்றோர்கள் கூட உதவி செய்திருக்கலாம், எல்லோரும் இணைந்து மிக அழகாக அந்த சுவரிலே செய்திருப்பது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பட்டது. உங்களுக்கு சொல்ல நினைச்சேன். அதை படிச்சுக்கிறே நம்ம சோத்துக்கிட்ட போக போறோம். வாங்க என்னோட இன்றைய நாள்ல நம்ம வந்து அதைத்தான் உங்களுக்கு காட்டுறதுக்கு யோசிச்சிருக்கிறேன். உம் படிச்சுக்கிட்டே போயிருவோமா? உன் காலடி ஓஸ் என்னங்க என் காலடி ஓசை உங்களுக்கு கேக்குதாங்க? என்னங்க நீங்க ரோட்ல ஆயிரம் பேர் நடக்கிறான், அந்த காதல் காலடி ஓசை தெரியுதா? இங்க வாங்க, நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் இதுதாங்க. இங்க பாருங்க, இப்ப இந்த சுவர்ல நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, நீங்க பார்க்கலாம். உம் இப்ப இந்த சுவத்துல இவங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, படம் பார்த்து கதை கூறு ஒரு ஒரு ஆரம்ப கல்விக்கு, அதாவது தரம் ஒன்று ரெண்டு மாணவர்களுக்கு இந்த கதை கூறுதல் பாடம் மிக சிறப்பாக இருக்கிறது அல்லவா? ஆஹ் அது இங்கே சுவரிலே மிக அழகாக தீட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அதை தொடர்ந்து உம் பாக்குறீங்க. ஆஹ் பாருங்க, உயிர் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் ரொம்ப ரொம்ப அழகா இந்த சுவரில் இந்த இடத்தை அவங்க பிரயோசனப்படுத்தி இருக்கிறாங்க. பாருங்க, இந்த சுவரை பார்த்தோன்னு நீங்க கிரேட் ஒன் வகுப்பு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகா நம்ம பார்த்து கொள்ளலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எல்லா சுவர்லையும் நல்லா அழகா அந்த குறியீடுகள் குறியீடுகள் சொல்லி அவங்க போட்டிருக்கிறாங்க. பாருங்க, குறியீடுகள் எல்லாம் ஆஹ் அந்த சுவத்துல அப்படின்னு பதிவு செய்திருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்ப பாருங்க, அதே மாதிரி உயிர்மை எழுத்துக்கள்னு சொல்லி புனித ஜோக்கியம் ரொம்ப அழகா இருக்கு. உயிர்மை எழுத்துக்கள் ஆஹ் அங்க வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சில வேளை உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் சரியாக தெரியாம தேசிய கொடின்னு பார்த்திருக்கலாம். தேசிய கொடி அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பா இருக்குது. அதே போல காட்டுக்கோழின்னு சொல்லி இருக்குது, அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் இன்னும் என்ன இருக்குது? தேசிய இலட்சணை இருக்கு பாருங்க, அதை செய்திருக்கிறாங்க. தேசிய இலட்சணை இருக்குங்க, ரொம்ப செய்திருக்கிறாங்க. அதே போல எங்களுக்கு இலங்கையில் உள்ள மாகாணங்கள்.